ஹலோ, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா, யாழ்ப்பாணத்திலிருந்து. ஆம், இன்றைக்கு அ, ஆ, திங்கட்கிழமை நான் மன்னார் போய் கொண்டிருக்கேன். காலமே மன்னாரில் ஒரு அ, சின்ன விஷயம் ஒன்று இருக்குது. இந்தியான் எங்கண்ட ஃப்ளட் ரிலீஃப் சம்மந்தமான வேலைகள் வந்து இந்த டீம் வந்து இந்த ஜெர்சியோட நிற்கிற டீம் உண்டு. இந்த ஜெர்சி சிவப்பு கலரும் மற்றது கருப்பு கலர்லையும் இருக்கிற ஜெர்சியோட நிற்கிற டீம் வந்து போடுவினம். இன்றைக்கு அஹ், நான் நினைக்கிறேன் வாதரவத்தைக்கு போயினோம். அதுக்கப்புறம் மற்ற இடம் இன்னும் அஹ், இது பண்ணல. அவை அவையிட அவைட்டு அனுப்பின ஹாஸில் இருந்து, என்னோட அனுப்பின ஹாஸில், அவைட்டு அனுப்பின ஹாஸில் இருந்து அவ அஹ், செய்து நேற்றும் கொஞ்சம் சாமான் மிச்சமாக இருந்தது. அதோட அஹ், திலீப் அண்ணா, தி- திலீப், மற்றது வஞ்சுவான், அஹ், மற்றது அஹ், பாலா, இப்படி அஹ், கொஞ்சம் பேர் இந்த ஜெர்சியோட தான் நிப்பினோம். அதுக்கு சொல்லியிருக்கேன், இந்த ஜெர்சியோட நின்று செய்ய சொல்லி அவையோட ஃப்ளட் ரிலீஃப் வேலை நடக்கும். இன்றைக்கு ஈவினிங் ரெண்டு மணிக்கெல்லாம் நான் திருப்பி மன்னார்லேருந்து திருப்பி வந்துடுவேன். இப்போ யாழ்ப்பாணத்தில் பெருசாக மழை இல்லை. பட் ஏற்கனவே மழை பெஞ்சதில் வந்து சரியான மோசமாக நிற்குது. அதுகள் வழிஞ்சு வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒன் வீக் டூ வீக் ஆகும். இன்னும் ஒரு ஒன் வீக் அல்லது ஃபைவ் டேஸுக்கு பிறகு வர சாட்டர்டே சண்டே எங்களோட மெடிக்கல் தேவையான மெடிக்கல் கேம்பிங் வந்து நாங்கள் செய்வோம். நான் மட்டும் தான் செய்வேன். ஐ மீன் நான் மட்டும் நான் டாக்டரோட தான் நிற்பேன். யாராவது நர்ஸ் மேர் அல்லது ரிட்டையர் பண்ண நர்ஸ் மேர் அல்லது ரிட்டையர் பண்ண ஃபார்மசிஸ்ட் யாராவது எங்களோட ஜாயின் பண்ண விரும்பினா, நாங்கள் போகிற இடத்துல இருந்தால் தயவு செய்து வாங்க வேண்டாம். ட்ரக் ட்ரக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யாரோ ஒரு ஆள் வேணும். ட்ரக் கொடுக்குறதுக்கு டிஸ்பென்சர்ஸ் யாராவது இருந்தால் எங்களோட ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. பேமெண்ட் ஒன்றும் தெரியல. அது பேமெண்ட் அவ்வளோதுக்கு தாரதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. அனுப்பின காசில் அவ தார மருந்துகளை தான் வேண்ட போகிறேன். அந்த மருந்துகளை வேண்டிட்டு அதை விட மற்றது அஹ், மக்களுக்கு தேவையான சாப்பாடு அது சம்மந்தமாக வேண்டது தான் கேஷ் இருக்குது. ஸோ நான் ஃப்ரீயாக தான் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் என்ன அது ஒரு சுமார் ஒரு one or two three hours அந்த வந்து அந்த ட்ரக்கை டிஸ்பென்ஸ் பண்ணுற மட்டும்தான். ஏழு மட்டும் செய்யுங்கோ. Thank you so much. சில நேரம் அஹ், சில பேர் அஹ், போடுற ஃபேஸ்புக் கமெண்ட்டில் பார்க்கல சில நேரம் ரியாக்ட் பண்ண வேணுமென்று யோசிக்கிறேன் நான். அஹ், பல நேரங்களில் நான் ரியாக்ட் பண்ண ஆசைப்படுறே இல்லை. பட் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ட் பண்ணுறேன் நான். என்ன ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் இருப்போமோ தெரியாது. அஹ், அதுக்குள்ள அஹ், காசு காசு இப்போ நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்களா, அப்போ உங்களுக்கு காசுன்ற ஆசை இல்லையாண்டாண்டு. அஹ், எனக்கு இருக்கிற ஆசையெல்லாம் சின்ன சின்ன ஆசை தான். ஒரு வடிவான ட்ரெஸ் போடணும், ஆம், அஹ், ஒரு என்ன சொல்றது, நீட்டாக இருக்கணும், ஒரு அஹ், வீடு ஒன்று இருக்கணும் இருக்கிறதுக்கு, அஹ், ஒரு கார் ஒன்று இருக்கணும், ஒரு ஐம்பது லட்சம் அல்லது ஒரு கோடி காசு அஹ், நான் உழைச்சி சேர்த்து பேங்க்ல வச்சுட்டு போகணும். பிள்ளைக்கு அஹ், காசு சேர்த்து இல்லை, காசு அடிச்சு இல்லை, உழைச்சி சேர்த்து வச்சுட்டு போகணும். That's enough. என் பிள்ளை நாளைக்கு என்ன மாதிரி நாளைக்கு ஒரு வழக்குகளில் மாட்டுப்பட்டுச்செண்டா அந்த வழக்குகளில் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பிள்ளையும் நாளைக்கு போய் கெஞ்சி கொண்டு நிற்க கூடாது. அதுக்காண்டி எங்கள் அம்மா அப்பா சேர்த்து வைக்கலண்டு இல்லை, பத்து பதினஞ்சு கோடி பெற மாதிரியான ஹானியை விட்டுட்டு தான் போயிருக்கேன்.
நான் சும்மா இருக்க ஒரு இதுக்காண்டி சொல்றேன். அவ்வளவுதான் சின்ன அவ்வளவுதான் இந்த சின்ன வட்டம். அதை விட போய் கோடி கோடியா அங்க வீடு இங்க வீடுன்னு எல்லாம் சேர்ந்து எல்லாருக்குமா சேர்த்து எனக்கு விளங்கல. அதை விட இருக்கிற சந்தோஷம் என்னண்டா, இப்படி ஒருத்தர் இருந்தார். இப்ப தலைவர் வந்து இப்ப இருந்தாலும் சரி, உயிரோட இருந்தாலும் சரி, அல்லது தலைவர் இல்லைன்றாலும் சரி, நீங்க இன்னொரு ஆயிரம் வருஷம் கழிச்சு போனாலும் அதுக்கான நான் தலைவரோட இல்லை, அந்த என்னுடைய தலைவர்கிட்ட கொள்ளை அதுதான் என்னென்றால் ஆயிரம் வருஷம் கழிச்சாலும் இப்படி ஒருத்தன் இருந்தார் ஒரு வரலாறு இருக்கும். அதை நீங்கள் ஆயிரம் இல்லை பத்தாயிரம் இல்லை இன்னொரு ஒரு கோடி வருஷம் போனா பிறகும் அந்த பேரை சொன்னா ஓ இப்படித்தான் கடைசியாங்கன்ற வரலாறு இருந்தது என்ற ஒரு உணர்ச்சி ஒன்று இருக்கும். அதுதான் ஆசை. அதை விட மற்றபடி எனக்கு பெருசா ஆசை ஆசைண்டு இல்லை. முக்கியமான நீங்க சங்குப்பட்டி பாலத்தை பார்க்கணும், நான் கதைச்சிட்டு இருக்கேன். முக்கியமா வந்து எங்க அந்த ஃபினான்ஸ் விஷயத்துல வந்து நான் கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்டா இருப்பேன். ஒரு சில யூடியூபர்ஸை பற்றி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அது பரவாயில்ல, எல்லாருமே புலவர்றது தானே. அதுல ரெண்டு பேர் சரண்டர் பண்ணிட்டோம். இது வரைக்கும் ரெண்டு பேர் சரண்டர் பண்ணிட்டோம். நாங்கள் அப்படித்தானே மாறி வேண்டிட்டோம், அது காசு வச்சிருக்கிறோம், நாங்கள் ஒன்றும் செய்யலேண்டு. அப்போ நான் எங்க அந்த டீம்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அந்த காசை எடுத்து சாமான வேண்டும் கொண்டு. மற்றது எனக்கு போட்ட காசுகளில் மருந்துகள் அது எல்லாம் இண்டிவிஜுவலாக எல்லாமே நான் எல்லாருக்குமே சப்மிட் பண்ணுவேன். இப்போ சில பேர் சொல்லிடும், தம்பி இதை இந்த காசை நீங்கள் கணக்கு தர தேவையில்லையப்போ நீங்க வச்சுக்கொள்ளுங்க கொண்டு. அப்படி சொல்றது பிழை. நான் நினைக்கிறேன் அப்படி சொல்றது சரியான பிழை. அப்படி சொல்ற ஒரு ஒரு சில வசனங்கள் தான் ஒரு மனுஷனை வந்து பிழை செய்ய தூண்டுறது. ஸோ நீங்க கொடுக்குற காசுக்கு திருப்பி எங்க எவ்வளவு வேண்டிங்கன்னு சொல்லி கணக்கில் வேண்டிக் கொள்ளுங்கோ. அது என்ன டைம் கேளுங்கோ, எனக்கு உங்களோட இமெயில் அட்ரஸை போடுங்கோ, நான் அதுக்கு வந்து இமெயில் பண்றேன், இல்லை வாட்ஸ்அப்பில் திருப்பி ரிப்ளை பண்றேன். நான் மறந்தாலும் திரும்ப திரும்ப கேளுங்கோ, தம்பி அந்த காசுங்க அங்க காசுங்க என்று. இப்போ நேற்று சிவனடியானம் வந்து எங்களுக்கு எனக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் அனுப்பினா அதில் எங்கண்ட இவர்கிட்ட யார் உதயானேர கடையில சாப்பிட்டு நான் பட் பேங்க்ல எடுக்கல. அப்போ கொப்பியில பின்னுக்கு எழுதி இருக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூறு அறுநூறு ரூபாயும் அதோட நூற்றி அறுபது ரூபாயும் கொப்பியில எழுதி இருக்கு. அது நான் கொடுப்பேன். அப்ப உதயான சொன்னார், இல்ல சாப்பாடு காசு வேண்டாம் தம்பி என்று. நான் சொன்னா இல்ல இல்ல பத்தாயிரம் ரூபா விளையாட இல்லாது, நான் சுமார் ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு சேர்த்து நடிச்சா பரவாயில்ல, இது பத்தாயிரம் ரூபா காசுக்கு வந்து விளையாட இல்லாத உதயான்னு. ஏன்டா நாங்கள் பதினேழு பேர் சாப்பிடு, நாங்கள் மரக்கறி சாப்பாடு. அப்ப அப்படி விளையாட வேண்டாம், நீங்க கொப்பியில் எழுதுங்க நான் கொண்டு தாரேன்னு சொல்லி. எனக்கும் சின்ன ஞாபகம் இருக்கு, சிவா கடையா இருக்கட்டும் அல்லது கிளியன் கடையா இருக்கும். சிவா கடை வந்து பெருமாளோட ரோட்ல எங்க சயின்ஸோட போற டியூட்டரியில சிவா கடைன்னு இருக்கு. அங்க அம்மாண்ட கொப்பியை கொண்டே அடிக்கடி நான் கடன் வேண்டேன். நான் நூறு கிராம் மிக்சர். நாங்க வாழ்க்கையில ஒன்றே மறக்கக்கூடாது, எங்க இருந்து நாங்கன்ற மறக்கக்கூடாது. இதே நூற்றி அறுபது பஸ்ஸை வச்சு கொண்டு தான் இந்த கஷ்டத்துக்கு போனாங்க. நாலு தியேட்டரை வச்சு கொண்டு தான் இந்த கஷ்டத்துக்கு போனாங்க. என்ன செய்யறது, நாங்கள் இடம் பேர்ந்து எல்லாத்தையும் போய் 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 அப்பாவும் அப்பாவும் போராட்டத்துல போய் இணைஞ்சபடியா வருமானம் ஒன்றும் இல்லாம கொடுத்த கடன்களை திருப்பி வேண்டி இல்லாம தான் அப்படியே போனது. இப்போ எங்கள்கிட்ட கடன் வேண்டி நாங்கள் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிக்கு நேரம் முன்னுக்கு காணி, அப்பா அந்த காணியை வேண்டி கொண்டு தான் கடன் கொடுத்துருக்கார். மூன்று பொம்பளை பிள்ளைன்றபடியா அப்பா அந்த காசை திருப்பி வேண்டையில. அப்பா அது ஒரு லட்சம் எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு லட்சமும் மூணு லட்சம் கொடுத்துருக்கார். சரி, அது போகட்டும். நான் என்ன சொல்றேன் என்றால், அப்பா கூட அந்த நேரங்கள்ல காசு காசுன்னு சாயல, சகோதரங்களுக்கு கொடுத்த காசு கூட எண்டைக்கா ஒரு நாளைக்கு தருவினம் போட்டு பேசாம இருந்துட்டார். கஷ்டப்பட்டு மாட்டு கொட்டிலுக்குள்ள இருக்கைக்குள்ள கூட அப்பா கொடுத்த காசை திருப்பி கேட்கல. ஸோ காசு காசுன்னு சொல்லி செத்து என்னத்தை காண போறோம் எனக்கு விளங்கல. நாங்கள் ஒரு பொருளாதார கட்டமைப்பை கட்டி எழுப்பணும், அது சரியான முக்கியம். சங்கடி சங்கப்பட்டி பாலத்தால போய் கொண்டிருக்கேன். பொருளாதார கட்டமைப்பை வந்து கட்டி எழுப்பணும், அது சரியான முக்கியம். இல்லாட்டி இப்படி இண்டிவிஜுவலா ஒவ்வொரு ஒருத்தரும் காசு சேர்த்து அந்த அமைப்பு இந்த அமைப்பு இந்த அமைப்புண்டு எல்லாரையும் சேர்த்து நாங்கள் ஒரு ஒரு பொருளாதார கட்டமைப்பை வந்து அன்று அரசாங்கத்தோட கழிச்சு கட்டி எழுப்புவோம். அதை ஒபிஷியலா செய்வோம். அதுக்கு வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரையும் போட்டு அண்டால் மக்களுடைய காசு வந்து பிள்ளையா பாவிக்கப்படாது. எங்கள்ட டயஸ்போராண்ட காசு வந்து பிள்ளையா பாவிக்க போறதுக்கு காரணம் வந்து நாங்கள் இண்டிவிஜுவலா நாங்கள் செய்யறோம் மட்டும் வலிக்கிறது. ஸோ நான் கூட செய்ய விரும்பல. ஒரு கட்டமைப்பு வெகு விரைவில் வந்து நாங்கள் கட்டி எழுப்புவோம். பஃப்ராக்குள்ளால ஒரு பொருளாதார கட்டமைப்பை கட்டி எழுப்பி ஒரு நிதியத்தை கட்டி எழுப்பி அதுல இருந்து செய்வோம். அதுக்கு எவ்வளவு காசு பேலன்ஸ் இருக்குன்னு டெய்லி நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி ஓப்பனாகவே வெப்சைட்ல போடுவோம். பெரிய ஆசைகள் கனவுகள் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எங்கடா சகோதரங்கள், உங்களால் ஏழு மண்டா வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கம்பெனியில போட்டு சின்ன சின்ன கடையில போட்டு சின்ன சின்ன இதில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுல உங்களோட லாபத்தையும் எடுத்துக்கொண்டு அதுல கொஞ்சம் பேருக்கு வேலையை கொடுங்க, பெரிய புண்ணியம் கிடைக்கும். Thank you. சரியான சந்தோஷமா இருக்கு. நீங்க என்ன எனக்கு எத்தனையோ கோர்ஸ் வந்து கொண்டு இருக்கு. ஒவ்வொரு கோர்ஸும் பார்க்க எட்டு பத்து இருபது முப்பது தொண்ணூறு நூற்றி எண்பது miss call, hundred and eighty one miss calls எல்லாம் இருக்குது. முன்னூற்றி சொச்ச மிஸ் கால் எல்லாம் இருந்திருக்கு சில போனுகள்ல இருந்து. மன்னிச்சு கொள்ளுங்க. நானும் தான் நினைப்பேன் ரெண்டு நாளைக்கு விடிய கால பாராளுமன்ற அமர்வு இருக்கு. நான் நினைக்கிறேன் தானே டிரைவ் பண்ணி போற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நானா தான் இருப்பேன் நினைக்கிறேன். எனக்கு என்ன இவ்வளவு காலம் சரி என்னையா சரி, எனக்கு இந்த கார் நான் டிரைவ் பண்ண தான் பிடிக்கும். அது இதே ரோட்டால தான் அன்றைக்கு வந்து நாங்கள் தண்ணி வாங்கி கொண்டு வந்தது மேலால. சரி பரவாயில்லைன்னு போட்டு விட அது மட்காடெல்லாம் கலண்டுன்னு போயிட்டு அது அது சில பேர் ஒன்று ரெண்டு பேர் இந்த அதை நான் அவருக்கு சொல்லி போட்டு வைக்கிறேன். எங்களுக்கு பிரதேசவாதம்ன்றது வந்து எங்கள்ட ஒரு கொடிய நோய். முக்கியமா இந்த சிவதஞ்சனன் சிவஞானம் என்ற ஒரு வியோஜி இருக்கிறார். இப்ப அவர் வந்து ஒரு யாழ்ப்பாண தமிழனை கொச்சப்படுத்திக்க இவனார் மட்டக்களப்பான் வந்து எங்களோட இப்படி கதைக்கிறான்னு சொல்லி மற்ற தமிழ் படிகளுக்கு கோபம் வரும். அப்ப அப்படியானாக்கள் இந்த பிரதேசவாதம் கதைக்கிறார்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வழக்கில் போடுவோம் என்று நாங்கள் யோசிக்கிறோம். ஜிஎம்சிக்கும் இன்னும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அது இந்த லெட்டர்ல போகும், பார்லிமெண்ட் வெப்சைட்ல போகும், லெட்டர்ல போகும். அது தவிர நாங்கள் எம்பசிக்கும் இன்ஃபார்ம் பண்ணி அவன் ட்ரஸ்ட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்போ அதுக்கப்புறம் வேலை செய்யக்கூடிய இருக்கா நினைக்கிறேன் நான் யூகேல. அவையா மூடிட்டு ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் க்ளோஸ் பண்ணிட்டு போனால் நல்லம். இல்லை நாங்கள் தான் செய்வோம் வேண்டாம், அதையும் செய்வோம். இப்படியானாக்கள் செய்கிற வேலைகளால் சரியான பிரதேசவாதம் வந்து ஒன்று இருக்கு.
அஹ், அது வந்து சரியான ஒரு கொடிய நோய். அஹ், பாரு, ஏதோ அமர்த்திட்டேன். அப்ளை. ஓகே, அது ஒரு சரியான ஒரு கொடிய நோய். அஹ், நாங்கள் வந்து அஹ், அப்படி செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அஹ், ஏனென்றால் இப்ப இப்ப நீங்கள் மட்டக்களப்பு இப்ப பூர்வீகமா இருந்தோண்டு அஹ், இப்ப நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆக்களை பற்றி கேவலமா எழுதேக்கில்ல, யாழ்ப்பாணப்படியால் கோவப்படுவாங்க. இப்ப நான் மட்டக்களப்பான் வந்து எழுதுறேன். இப்ப நான் மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு ஆளை பற்றி கூடாம எழுதினா, அஹ், பைத்தியம் அப்படி இப்படி எல்லாம் எழுதினா, இவனார் யாழ்ப்பாணத்தான் சோத்து பாசல் வந்து மட்டக்களப்பானை பற்றி கதைக்கிறதுன்னு சொல்லி பிரதேசவாதத்தை தூண்டுறாங்க. அப்ப அஹ், இப்படியான மனநோயாளிகளான வைத்தியர்களை அவங்க இனங்கண்டு அஹ், வெளியால அனுப்பணும்னு நினைக்கிறேன். மற்றது அந்த அஹ், எங்கட யாழ்ப்பாணத்து ஜனமும் வந்து அவற்றை ஃபண்ட் ரைசிங் ஃபண்ட் பண்ணி கொண்டிருக்கு. அப்ப அதில் எடுத்து அஹ், மட்டக்களப்புக்கு அனுப்புறது, இப்ப இந்த மட்டக்களப்புல இருக்கிறது இங்கே அனுப்புறது. இப்ப நான் மட்டக்களப்புல சேர்த்த காசை மட்டக்களப்பு தான் பாய்ப்பேன். நான் அப்படி ஒன்று சேர்க்கல. என்ன அஹ், மட்டக்களப்பு இந்த எத்தனையோ கோல்ஸ் வருது. தலைவற்ற அஹ், இது அஹ், கூட விருப்பின இடம் மட்டக்களப்புன்னு சொல்லுவினம். அஹ், மட்டக்களப்பு போராளிகள் வாராங்க என்றாலே ஆமிக்கு கைகாலெல்லாம் நடுங்குமான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியான ஒரு வீரம் தெரிந்த இடம் உண்டு. இப்படி ஒரு ரெண்டு மூணு காவாலிகள் வந்து அஹ், வைத்தியர்கள் பே பேர்ல வந்து கொச்சப்படுத்துறது நான் நினைக்கிறேன் அவ்வளவு நல்லதா இல்லை. அஹ், அது தவிரவும் மற்றது எனக்கு காசு அனுப்பினாக்களோட இமெயில் அட்ரஸையும் தயவு செய்து போட்டு விடுங்க. உங்களோட கோலை நான் ஆன்சர் பண்ணாட்டி அஹ், மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினா மெசேஜ்லேயே போட்டு விடுங்க, நான் பார்த்துட்டு செய்வேன். நான் இங்கே தான் இருப்பேன். அதுல காசு மிஞ்சுறத அந்த அஹ், ஏதாவது மிஞ்சினால் அந்த காசை எடுத்து நான் அந்த பொது நிதியத்துக்கு கொடுக்குறேன். அஹ், இப்ப கூட அஹ், அஹ், மலையகத்துல இருந்து கோல் வந்து கொண்டிருக்கு. அண்ணா மலையகத்துல மழை வெள்ளம் ஒன்றும் செய்ய மாட்டீங்களாண்டு. அஹ், நாங்கள் எல்லா இடம் போவோம், எங்கேயும் போவோம், எதிலும் வெல்வோம். மட்டக்களப்பு அஹ், படியல்ன்ற வாசகம், எங்கும் போவோம் எதிலும் வெல்வோம் உண்டு. மட்டக்களப்பு ம- மட்டக்களப்பு நான் ஒரு நாளுமே வாழ்க்கையில போயில நெக்கைக்குள்ள கண்ணால தண்ணீர் தான் வருது. இப்படி ஒரு ஒன்று ரெண்டு பேர் செய்யற வேலைகளால அஹ், தேவையில்லா பிரதேசவாதங்கள் வருது. அஹ், அப்ப, அஹ், நீங்கள் அதை விளங்கி கொள்ளணும். அஹ், எத்தனையோ பேர் இப்ப நான் பேர் சொல்லல, எத்தனையோ இன்ஜினியர் அண்ணா மாதிரிலாம் இருக்கணும் என்னோட பேராதனியில படிச்சார்கள். அவங்க எல்லாம் உயிர் மாதிரி. பாஸ்கெட் பால் சென்ட் மைக்கேல்ஸ்ன்னு சொன்னால் அஹ், கையாலாம் நடுங்குமாடாப்பா நேஷனல் டீமுக்கு ஒரு காலத்துல. எனக்கு விளங்கையில எப்படியா நாங்கள் எப்படி நாங்கள் அஹ், சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன்னு யோசிப்போம். Thank you so much doctor Ramanathan.